ஓ ஓம் அகதீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இசக்கியம்மன் உபாசனை எந்திரம். ஏன்னா புதுசாக ஒரு அம்மாவாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து இசக்கியம்மன் உபாசனை எந்திரம். இந்த இசக்கியம்மன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தென் தமிழகத்தில் நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா இசக்கியம்மன் உபாசனை வந்து செஞ்சுருப்பாங்க. இந்த இசக்கியம்மாவால் செய்யாத காரியங்கள் எதுவுமே கிடையாதுன்னு தான் நம்ம வந்து சொல்லலாம். ஒரு ஏவல் நம்ம காரியம் வந்து இது வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஏவல் செஞ்சு விட்டோம்னா இந்த இசக்கியம்மனை போல் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு தேவதைங்கிறது கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து இந்த இசக்கியம்மா வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. பார்த்திங்கன்னா மதுரைக்கு அடுத்து நீங்கள் வந்து திருநெல்வேலி, இந்த ம மதுரை இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே வந்து இசக்கியம்மா வந்து உபாசனை செஞ்சுருப்பாங்க. இசக்கியம்மாவுக்கு வந்து கோயில் கட்டி இசக்கியம்மா வந்து பேரே வச்சுருப்பாங்க. இசக்கிமுத்து ஏன்னா இசக்கியம்மா அப்படிங்கிற பேரே வச்சுருப்பாங்க. அப்போ வாழையடி வாழையாக வந்து அந்த இசக்கியம்மா வந்து வணங்கிட்டு வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏவல் பில்லி சூனிய பிரச்சனைகள் வந்து எதுவுமே இருக்காது. ஏன்னா அவங்க பேர்லேயே வந்து பார்த்திங்கன்னா இசக்கியம்மன் இசக்கிமுத்து அப்படிங்கும்போது வரும்போது அவங்க அந்த பேரை கேட்டாலேங்கும் அந்த ஏவல் பில்லி சூனிய பிரச்சனைகள் செய்வின பிரச்சனைகள் எதுவுமே பக்கத்தில் கூட அண்டாது. அந்த அளவுக்கு வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு தேவதை இருக்குன்னா அது வந்து இசக்கியம்மா தான். அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏவல் செய்யணும் அப்படின்னா இசக்கியம்மாவை தான் பெரும்பாலும் வந்து பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி தேவதையை நம்ம எப்படி வசிகம் பண்ணுறது, அதுக்கு என்ன எந்திரம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அமாவாசை நாள் எடுத்துக்கணும். இதை வந்து கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து நம்ம வந்து செய்ய முடியாது. வீட்டை விட்டு வெளியே நம்ம எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து தோட்டமாக தோட்டமாக இருக்கலாம். அவங்கவுங்க தோட்டத்தில் கூட பண்ணலாம். தோட்டம் இல்லாதவங்க கூட பொதுவான ஒரு காடுகளில் போய் கூட இந்த வந்து இந்த இசக்கியம்மா வந்து வசியத்தை வந்து நம்ம வந்து அழகாக எடுத்துக்கலாம். அதுக்கு முதல்ல வந்து நல்லா அமாவாசை நாளை நல்லா வந்து தேர்ந்தெடுத்துக்கணும். நல்லா அமாவாசை நாளை தேர்ந்தெடுத்துக்கிட்டு நல்லா குரு ஓரையில் ஸ்க்ரீனில் தெரியும். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த எந்திரத்தை வந்து நம்ம வந்து வரைஞ்சிக்கணும். எந்திரத்தை வரைஞ்சிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எந்திரத்துக்கு வந்து எப்பயும் போல் நம்ம பல வீடியோக்களில் பல இதில் பல வீடியோவில் நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். என்ன சொல்லியிருக்கணும்னா, அந்த எந்திரத்துக்கு வரைஞ்சி முடிஞ்சோடனே அதுக்கு வந்து சாப நிவர்த்தி கொடுக்கணும். சாப நிவர்த்தி சாப நிவர்த்தி பண்ணிவிட்டு அதுக்கு வந்து எந்திரத்துக்கு வந்து அஷ்டகர்மமை அல்லது சர்வதேவதாவசியமை வந்து வைக்கணும். வச்சு முடித்ததுமே ஒரு தோட்டத்துலேயோ இல்லை காடுகள்லையோ தனியான ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துல நம்ம வந்து இந்த எந்திரத்தை வச்சு கிழக்கு முகமாக உட்காந்துக்கணும். அந்த க எந்திரத்துக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கு அகல் விளக்கு வச்சு அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அவல் பொரி, கடலை, அச்சு வெல்லம், அது போக மட்டும் பார்த்திங்கன்னா மாமிசம், கருவாடு, சாராயம் இதெல்லாம் வைக்கணும். இதெல்லாம் வச்சு அதுக்கு அந்த அந்த படையலுக்கு மேலே, அந்த படையல் பக்கத்தில் ஒரு சிகப்பு சேலை வைக்கணும். சிகப்பு சேலை வச்சு ஒரு பனிரெண்டு நாட்கள் இந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து உபாசனை செய்யணும். இந்த பனிரெண்டு நாட்களும் வந்து நூற்றி எட்டு நூற்றி எட்டு முறை சொன்னால் போதும். அந்த இசக்கியம்மா வந்து நமக்கு வந்து நேரில் வந்து தரிசனம் கொடுப்பாங்க. அவங்க மூலியமாக வந்து நம்ம என்னென்ன காரியங்கள் செய்ய நினைக்கிறோமோ அந்த காரியங்கள் அனைத்துமே வந்து நம்ம வந்து செய்யலாம். நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா அந்த உபாசனை காலகட்டத்தில் சிகப்பு வேஷ்டி, சிகப்பு க சர்ட்டு, சிகப்பு க சிவப்பு சட்டை, சிவப்பு துண்டு இதுதான் நம்ம வந்து அணிந்திருக்கணும். தயவு செய்து இந்த உபாசனையை வந்து வீடுகளில் மட்டும் பண்ண வேண்டாம். வீடுகளில் பண்ணால் அது வந்து பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும். அதனால தான் வந்து நம்ம முன்னோர்களே சொல்லியிருக்கிறாங்க, இதை வந்து நம்ம வந்து தோட்டத்தை தோட்டமோ இல்லை ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துல தான் இந்த தேவதையை வந்து நம்ம வந்து வசிகப்படுத்தணும். ஆனால் இந்த தேவதையை மட்டும் நம்ம வந்து வசிகப்படுத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன காரியங்கள் நினைக்கிறோமோ அத்தனை காரியங்களையும் ரொம்ப ரொம்ப எளிதில் வந்து நம்ம வந்து சுலபமாக வந்து செஞ்சு முடிக்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு தேவதைனா இந்த இசக்கியம்மா தேவதை தான். இதை வந்து கொஞ்சம் செய்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு நம்ம வந்து அதை சித்தி பண்ணி உபாசனை செ உபாசனை செஞ்சிட்டோம்னா இந்த மாந்திரிகத்தில் நம்மளை விட வேறு யாருமே இல்லை அப்படிங்கிறத வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து நம்மளால் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு தேவதை தான் இந்த இசக்கியம்மாங்கிறது. அந்த காலத்தில் எல்லாமே சொல்லுவாங்க, ஏ நீ அங்கே போகாதடா, அங்கே வந்து இசக்கியம்மா இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அங்கே போக, அந்த வாரம் அந்த மரத்தில் வார அந்த அங்கே வந்து இசக்கி இருக்குது, நீ அங்கெல்லாம் போகாத அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பயமுறுத்துவாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளை அந்த காலத்தில் இருந்தே நம்மளை வந்து சொல்லியே தான் வ வளர்த்துருக்குறாங்க. அதாவது அந்த தேவதையை நம்ம காடுகள்லையோ இல்லாட்டி ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துல ஏதோ எடுக்கணும் அப்படிங்கிறத அந்த காலத்துல இருந்தே நமக்கு வந்து சொல்லிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. சரி, இந்த தேவதையை வந்து ஏவலுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டால் அது மட்டும் இல்லை, முக்காலத்தையும் நம்மளுக்கு வந்து தெள்ள தெளிவாக வந்து அந்த தேவதை வந்து நமக்கு வந்து சொல்லணும். இப்போ ஒரு நபர் வந்திருக்கிறாங்க, இந்த நபர் வந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து தெரியணும் அப்படின்னா இந்த உபாசனை எடுத்தாலே நம்மளுக்கு வந்து இந்த இசக்கியம்மாவோட உபாசனை எடுத்தாலே அவங்களுடைய முக்காலத்தையும் நம்மளால் வந்து நல்லா உணர்ந்து கண்டிப்பாக வந்து சொல்ல முடியும். அது எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள நினச்சிட்டு இசக்கியம்மாவை கூப்பிட்டு மனசார ஒரு நிம ஒரு மனதோட நம்மளுடைய கண்களை மூடி உட்காந்துருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடியே தெரியும் இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறதையும் இனிமேல் என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் நமக்கு கண்ணுக்கு முன்னாடி பா பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு படம் மாதிரி ஓடும். அதை நம்ம அப்படியே எடுத்து சொன்னாலே போதும், அவங்க வந்து சரிதாங்க, ஆமாங்க அப்படிம்பாங்க. இதை ஒரு சில பேர் வந்து அதை சொல்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து தயக்கமாக இருக்கும். அதுதான் உண்மை. அதை சொல்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து தயக்கமாக இருக்கும். ஐயோ இது வந்து பொய்யாயிருமோ, நம்ம சொல்கிறது வந்து தப்பாயிருமோ அப்படிங்கிறத ஒரு பயத்திலே இருப்பாங்க. அது எந்த ஒரு பயமும் இருக்க வேண்டாம். இந்த இசக்கியம்மா எடுத்த அளவு எடுத்தாலேங்கும் நீங்கள் வந்து தாராளமாக கண்களை மூடி நீங்கள் வந்து ஒரு ஒரு நபருக்கு ஒரு முக்காலத்தையும் நம்ம சொல்லணும் அப்படின்னா கண்களை மூடி உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு இசக்கியம்மாட்ட கேட்டாலே அவங்க வந்து முக்காலத்தையும் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க. சரி, இப்போ வந்து அந்த எந்திரத்தை பார்த்தாச்சு, அதோட ஏன்னா உபாசனை முறைகளையும் பார்த்தாச்சு, இது எத்தனை நாள் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியாச்சு. பன்னிரெண்டு நாட்கள். அது எங்கே பண்ணணும்? ஒதுக்குப்புறமாக என்ன ஊரை விட்டு கொஞ்சம் ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துல தான் பண்ணணும். அது ஒரு நாளைக்கு எத்தனை முறை? நூற்றி எட்டு முறை. அப்போ க இந்த உபாசனைக்கு கண்டிப்பாக வந்து சிகப்பு உடை வந்து உண அடி உடுத்திருக்கணும் நம்ம. அதுக்கு வந்து பலி கொடுக்கறதுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு சேவல் வந்து பலி கொடுக்கணும். பன்னிரெண்டு நாட்களும் கண்டிப்பாக பன்னிரெண்டு சேவல்கள் வந்து கண்டிப்பாக வந்து பலி கொடுத்தே ஆகணும். இந்த பலி அந்த சேவல் பலி கொடுத்தாலேங்கும் இந்த இசக்கியம்மா வந்து சீக்கிரம் வந்து தரிசனம் கொடுப்பாங்க. அதுக்காகத்தான் நம்ம வந்து சேவல் வந்து பன்னிரெண்டு நாட்களும் வந்து பலி கொடுக்குறோம். அந்த பூஜை நம்ம செய்யறதுக்கு முன்னாடி முன்னாடி எப்பயுமே வந்து திசைக்கட்டு நம்ம போட்டுக்கணும். நம்ம வீடியோ வந்து திசைக்கட்டு மந்திர வீடியோ இருக்குது. அந்த திசைக்கட்டு மந்திரம் போட்டுக்கணும். திசைக்கட்டு போட்டு நம்ம உங்களை சுற்றி வந்து திசைக்கட்டு போட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடல் கட்டு, அதுவும் நம்ம வீடியோவில் போட்டிருக்கிறோம். அந்த உடல் கட்டு மந்திரம் சொல்லி உங்கள் வந்து உடல் கட்டு நீங்கள் வந்து போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து விநாயகர் மந்திரம், எப்பயுமே எந்த ஒரு செயல் செய்தாலுமே விநாயகர் மந்திரம் வந்து ஒரு இருபத்தோரு டைம் வந்து சொல்லிடணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பதினெட்டு சித்தர்களில் ஒரு சித்தர்களோட மந்திரம், அவங்களோட மந்திரத்தை வந்து ஒரு இருபத்தோரு டைம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் குலதெய்வ மந்திரம், இது எல்லாமே சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து இசக்கி அம்மாவோட மந்திரத்தவே சொல்லணும். அந்த இசக்கி அம்மா மந்திரம் சொல்லும்போது ஒவ்வொரு மந்திரம் சொல்லும்போது பார்த்திங்கன்னா செவ்வரளி பூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த செவ்வரளி பூ வந்து எடுத்து அந்த அம்மாவுக்கு வந்து அர்ச்சனையாக பண்ணணும். ஒரு ஒரு மந்திரம் சொல்லி முடித்தோடனே இந்த மந்திரம் சொல்லி முடித்தோடனே செவ்வரளி பூவை எடுத்து அப்படியே அந்த தகட்டு மேலே நம்ம வந்து போடணும். அப்படியே நூற்றி எட்டு டைம் சொல்லும்போது நூற்றி எட்டு நூற்றி எட்டு ம செவ்வரளி பூ இருந்தாலும் சரி, இல்லை அதுக்கு மேலே இருந்தாலும் சரி, கையில் எடுத்து நம்ம வந்து அந்த தகட்டு மேலே போட்டு நம்ம வந்து உபாசனை செய்யணும். அப்படி நம்ம செஞ்சு கரெக்டாக பன்ன பன்னிரெண்டு நாளும் சேவல் பலி கொடுத்து இந்த முறைகள் படி நம்ம வந்து செஞ்சுட்டு வந்தோம்னாலே கண்டிப்பாக வந்து ஆனவங்க நமக்கு வந்து உபாசனை ஆயிடுவாங்க. அது மூலியமாக பல காரியங்கள், ஏவல் பிரச்சனை மட்டுமல்ல, முக்காலத்தையும் தெரிந்து சொல்வது மட்டுமல்ல, பல காரியங்களை வந்து அந்த இசக்கி அம்மாவால் நம்ம செய்ய முடியும். அந்த இசக்கி அம்மாவோட மந்திரம் இப்போ அந்த ஸ்கிரீனில் வரும். அந்த இசக்கி அம்மாவோட மந்திரம், அந்த உபாசனை மந்திரம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மந்திரம் தாங்க. ஓம் நம சிவாய நம அரியும் சிரியும் சிவாய சிவாய இசக்கியம்மா உன்னை அடுத்த பேரிடத்திலே எரித்த பிசாசுகளை தாக்கு நோக்கு, விரட்டு விரட்டு முசு முசு சிவாய. இந்த மந்திரத்தை தான் நம்ம வந்து ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை, பன்னிரெண்டு நாளைக்கும் இந்த நூற்றி எட்டு முறை சொல்லி நம்ம வந்து உபாசனை செஞ்சுக்கலாம். உபாசனை செய்கிறதுக்கு எந்த மாலை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ருத்ராஜ மாலையவே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த உபாசனைக்கு வந்து ருத்ராஜ மாலையவே நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உபாசனை எடுத்தாச்சு உபாசனை எடுத்தாச்சு ஒரு ஆளுக்கு வந்து நம்ம வந்து ஏவலோ இல்லாட்டி ஒரு எசைக்க மாட்ட ஒரு கோரிக்கையோ கேட்குறோம் அப்படின்னா அந்த தகடை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து வீட்டுக்கு ஒதுக்குப்புறமாக தான் நம்ம வந்து வச்சுருக்கணும். இல்லாட்டி ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தான் நம்ம வந்து வச்சுருக்கணும். அந்த தகடை வந்து அங்கே அங்கே வச்சு அவங்க அங்கே போய் நம்ம வந்து பூஜை செய்யணும். ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக உள்ள ஒரு மரத்தில் இந்த எந்திரத்தை வச்சு அந்த எந்திர அந்த எந்திரத்தை வச்சு அங்கே போய் நம்ம வந்து அந்த அந்த சேலை இருந்துச்சு, அந்த சேலை வச்சு நம்ம வந்து படிச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த சேலையை அந்த மரத்தில் கட்டி விட்டு அந்த எந்திரத்தையும் வச்சு அந்த க மரத்துக்கு கீழே போய் நம்ம வந்து ஏவல் இப்போ இங்கே வந்து ஒரு ஏவல் செய்யணும் அப்படின்னா அங்கே போய் தான் நம்ம வந்து செய்யணும். அதை கொண்டு வந்து வீட்டில் வச்சு நம்ம வந்து செய்யக்கூடாது. அங்கே வச்சு நம்ம வந்து செய்யும்போது பார்த்திங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக வெற்றியாகும். அதே மாதிரி ஒரு ப ஒரு பிரச்சனைக்காக நம்ம வந்து நம்ம செய்கிறோம், ஒரு பூஜை செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேவல் பலி கொடுக்கணும். சேவல் பலி கொடுத்து மற்ற படையல்கள் அனைத்துமே செஞ்ச வச்சு அதுக்கப்புறம் சேவல் பலி கொடுத்தால் மட்டுமே நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து கண்டிப்பாக செயல்படும். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.